சென்னை அண்ணா நகரில் சாலையில் பட்டாக்கத்தியுடன் வந்து வாகன ஓட்டிகளை ஒருவர் அச்சுறுத்திய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அண்ணா நகரைச் சேர்ந்த நண்பர்கள் நான்கு பேர் நேற்று இரவு காரில் வெளியே சென்றுள்ளனர். நள்ளிரவு ஒரு மணியளவில் கார் அண்ணா நகர் சாந்தி காலனி சிக்னலில் சென்றபோது பைக்கில் வந்த ஒருவர் இவர்களை வழிமறித்து திடீரென நீளமான கத்தியை எடுத்து நான் யார் தெரியுமா, உங்களை கொலை பண்ணிடுவேன் என்று மிரட்டியுள்ளார். அச்சமடைந்தவர்கள் அருகிலிருந்த அண்ணா நகர் ரோந்து போலீசாரிடம் தகவல் கொடுத்துள்ளனர். உடனே போலீசாருடன் சேர்ந்து தேடிய போது அந்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். இது குறித்த சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் அவரை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.